சரி, இங்க பாக்க
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து கண்டிதாங்குளம் அணியினருக்கும் ஆவரைகுளம் அணியினருக்கும் ஆட்டம் நடைபெற உள்ளது. இரு அணிகளும் தங்கள் வீரர்களை தயார்படுத்திக் கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து
எங்க போறோம்?
கலுங்கடி அணியினர் versus விகேபுரம், Kalungadi versus VK Puram.
முரட்டு தூக்கமா? முரட்டு தூக்கமா? கை கத்திர பிடிச்சி போயிருமா?
இரு அணிகளும் தங்கள் வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள்.
K N K Nagar versus Sithamparapuram. இரு அணியும் சமபலம் வாய்ந்தது.
K V K
இரு அணியும் சமபலம் வாய்ந்தது. வெற்றி யாருக்கு? அருமையான ஒரு டச் பாயிண்ட், அழகான ஒரு touch point. Points goes to K N K Nagar.
K N K Nagar
Sithamparapuram jersey number three left raider. வெற்றி புள்ளி பெறுவாரா? போனஸ் பாயிண்ட் Sithamparapuram அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. மீண்டும் K N K நகர்.
K U P Nagar.
அருமையான ஒரு நிதானமான ஆட்டம்.
K U இது
Empty raid.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த ஆட்டம் Kandithakulam versus Avaraikulam. Kandithakulam versus Avaraikulam. இரு அணிகளும் தங்கள் வீரர்களை தயார் நிலையில் வைக்க கேட்டுக்கொள்கிறோம்.
ம், அது பத்து மணி ஆயிரும்ல? பத்து மணி ஆகும். அதுக்கப்புறம் கலத்தணும். எப்படியும் மத்தியானம் ஆயிரும். ம் ம் ஏன் கொடுக்கணும்டா? யார்கிட்ட கொடுத்தா? எதுக்கு?
சார்ஜ் போடலாமா?
ஆமா, அவ்வளோ கரண்டா இருக்காது. அவ்வளோ நேரத்துல ஆத்தாச்சு.
நீங்கள் எப்போ போனால் லேட்டாகி தானே போகலாம்.
ஒரு மணி போனாம்பா, ரெண்டு ஒன்றரைக்கு போனான்.
ம், அப்போ நம்ம கரண்ட் இல்லையோ? அப்போ கரண்ட் இல்லாமல் இருமா?
ஆமா ஆமா, ரெண்டு மணி.
சாணம் இழுத்து விடுமா? அவனுக்கு மட்டும் உள்ள போயிட்டோம்.
இரண்டு அணிகளும் சம புள்ளிகள் இரண்டு இரண்டு.
சிதம்பராபுரம் இரண்டு வெற்றி புள்ளிகள், கே என் கே நகர் இரண்டு வெற்றி புள்ளிகள். பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. அழகான அழகான touch point. One point goes to Sithamparapuram. இதற்கு அடுத்தபடியாக
கண்டிதாங்குளம் வர்சஸ் ஆவரைகுளம். இந்த ஆட்டத்தை தொடர்ந்து கண்டிதாங்குளம்
வாரியா?
கண்டிதாகுளம் வர்சஸ்
வர்சஸ் ஆவரைகுளம். இரு அணி வீரர்களும் தங்கள் தயார் நிலையில் இருக்க கேட்டுக்கொள்கிறோம்.
சீக்கிரமா வா. வர முடியாது, கொஞ்சம் கழிச்சு வரேங்க.
அவன்
ஆமா, அதுக்காக நம்ம விட போறது இல்லை. சரி, நீ ஒரு பத்து நிமிஷம், நீ ஒரு மேட்ச்சுக்கு தானே போ. நீ ஒரு மேட்ச்சுக்கு போய். ம், சரி சரி
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த ஆட்டம் கண்டிதாங்குளம் வர்சஸ் ஆவரைகுளம்.
சரி இரு.
அதைத் தொடர்ந்து PARAPPADI versus Idayankulam.
Sithamparapuram நான்கு வெற்றி புள்ளிகள்.
அதைத் தொடர்ந்து
சிதம்பரபுரம் நான்கு வெற்றி புள்ளிகள், கே என் கே இரண்டு வெற்றி புள்ளிகள். இரண்டு புள்ளி முன்னிலை சிதம்பரபுரம்.
அதைத் தொடர்ந்து கலுங்கடி வர்சஸ் வி கே புரம்.
அழகான ஆட்டம், அழகான ஒரு ரன்னிங் டச். கேஎன்கே நகர் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. மேலும் ரைடர் டவுன், ரைடர் டவுன்.
சம வெற்றி புள்ளி. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி. ரைடர் டவுன். அருமையான ஒரு டிஃபென்ஸ் கேஎன்கே. ஒரு வெற்றி புள்ளி சிதம்பரபுரம் அணியினருக்கு.
Third raid do or die.
Third right. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி.
இரண்டு அணிகளும் சமநிலை ஐந்து ஐந்து.
அழகான டிஃபென்ஸ். தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்கப்பா, தூக்கி விடுங்க. நம்ம பிள்ளைங்க தான் எல்லாம்.
சிதம்பரபுரம் ஆறு வெற்றி புள்ளிகள், கேஎன்கே ஐந்து வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் Sithamparapuram.
Jersey number four Sithamparapuram அணிக்காக.
Line number steady.
Point
Sithamparapuram ஆறு வெற்றி புள்ளிகள், கேஎன்கே ஐந்து வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் சிதம்பரபுரம் ஆறு ஐந்து.
ஐந்து.
ஜான் ஜான்
ம் அந்த கணக்கு.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த ஆட்டம் கண்டிதாங்குளம் வர்சஸ் ஆவரைக்குளம். கண்டிதாங்குளம் அணியினரும் ஆவரைக்குளம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மைதானத்துக்கு அருகில் வந்துடலாம். கண்டித்தங்குளம் அணியினரும் ஆவரைக்குளம் அணியினரும் நீங்க மைதானத்துக்கு அருகில் வந்துருங்க.
ஆவரைக்குளம். அதற்கு அடுத்த ஆட்டம் பரப்பாடி வர்சஸ் இடையங்குளம். அதற்கு அடுத்த ஆட்டம் பரப்பாடி வர்சஸ் இடையங்குளம். அதற்கு அடுத்த ஆட்டம் கலுங்கடி வர்சஸ் விகேபுரம்.
நீங்க ஆட்டம் முடிந்தவுடன் உள்ள இறங்கினாதான் நீங்க கேட்கிற டைம் கொடுக்க முடியும்.
போட்டி அறிவிக்கப்பட்ட அனைத்து அணிகளும் தங்கள் வீரர்களை தயார் நிலையில் வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Sithamparapuram அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. மீண்டும் கே என் கே நகர் வீரர்.
ஏழு ஐந்து முன்னிலையில் சிதம்பரபுரம்.
சிதம்பரபுரம் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் கே என் கே நகர் ஆறு வெற்றி புள்ளி. Side change. Sithamparapuram அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் கே என் கே நகர் அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளார்கள். ஒரு வெற்றி புள்ளி முன்னிலை சிதம்பரபுரம் அணியினர். சிதம்பரபுரம் ஏழு, கே என் கே நகர் ஆறு.
இல்லை.
மீண்டும் கே என் கே நகர் திறமையான ஒரு ஆட்டக்காரர் தம்பி மஹிம், ஜெர்சி நம்பர் எயிட்டீன். வித்தியாசம் ஒரு வெற்றி புள்ளிகள் மாத்திரமே அகப்பட்டுக் கொண்டார். சிதம்பரபுரம் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. Raider down.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த ஆட்டம் கண்டிதாகுளம் அணியினரும் ஆவரைக்குளம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எட்டு ஆறு.
அருமையான டிஃபென்ஸ், அருமையான ஒரு டிஃபென்ஸ். மேலும் ஒரு வெற்றி புள்ளி கே என் கே நகர் அணியினருக்கு.
எட்டு ஏழு ஒரு புள்ளி முன்னிலையில் சிதம்பரபுரம்.
இரு அணியுமே சமபலம் வாய்ந்தது. சிதம்பரபுரம் அணியினர் அழகா அழகு ஒரு வெற்றி புள்ளி சிதம்பரபுரம் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. Raider safe. மீண்டும் K N K Nagar raider down. மேலும் ஒரு வெற்றி புள்ளி சிதம்பரபுரம் அணியினருக்கு. Jersey number three Sithamparapuram. Super tackle on.
நிதானமான ஒரு ஆட்டம்.
நம்ம சேனலுக்கு போட்டுறேன் இன்ஸ்டால் அடிச்சு நம்ம சேனலுக்கு இன்ஸ்டால் அடிச்சு வரணும். அதுதான் வீடியோ பண்ணலாம்.
Second half first time out for K N K Sports Club. பத்து ஏழு மூன்று புள்ளி முன்னிலையில் சிதம்பரபுரம். பத்து ஏழு. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். பதினொன்று சிதம்பரபுரம், ஏழு கேஎன்கே.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த ஆட்டம் கண்டிதாங்குளம் வர்சஸ் ஆவரகுளம். இரு அணி வீரர்களும் மைதானத்துக்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டித்தனகுளம் அணியினரும் ஆவரங்குளம் அணியினர் நீங்கள் மைதானத்துக்கு அருகில் வந்துடலாம். மேட்ச் முடிய போது.
அதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி வர்சஸ் இடையங்குளம்.
சிதம்பரபுரம் பதினைந்து வெற்றி புள்ளிகள், கேஎன்கே ஏழு வெற்றி புள்ளிகள். Second half two time out over for K N K. பதினைந்து ஏழு முன்னிலையில் சிதம்பரபுரம்.
ஆவரகுளம் இடையங்குளம் நீங்கள் மைதானத்திற்கு வந்துடலாம். சாரி, கண்டித்தான்குளம் ஆவரகுளம். அதனைத் தொடர்ந்து Parappadi Parappadi versus Idaiyankulam.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கடைசி நான்கு நிமிடம்.
Raider safe.
பதினேழு ஏழு முன்னிலையில் சிதம்பரபுரம். பதினேழு ஏழு.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
பதினெட்டு ஏழு முன்னிலையில் சிதம்பரபுரம். பதினெட்டு ஏழு.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
சேசிங் தான்ப்பா அது. இவன் ரைடர் போயிட்டு டிஃபெண்டர் தொட்டிருக்காரு. டிஃபெண்டர் வந்து ரைடர் தொடரலா, டிஃபெண்டர் தொட்டாதான் சேசிங் கிடையாது. இவன் ஆ இவனா போய் ஓடி தொட்டிருக்கான், பரஸ்பரம் தொட்டிருக்கும் போது சேசிங் ஆகணும் இல்ல. நீங்க ரைடர், நான் டிஃபெண்டர்னா நான் வந்து உங்களை தொட்டேன், நீங்க என்ன தொடவே இல்லைன்னா அது அலோடு கிடையாது சேசிங். நீங்களே என்ன தொட்டீங்கன்னா அலோடு கிடையாது. நடுவர் நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது. பத்தொன்பது எட்டு, பத்தொன்பது ஒன்பது முன்னிலையில் சிதம்பரபுரம். பத்து பத்தொன்பது ஒன்பது,
கண்டிதாங்குளம் அணியினரும் ஆவரகுளம் அணியினரும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எட்டு பாயிண்ட். பத்து பத்தொன்பது.
Sithamparapuram அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வெற்றிக்கு முயற்சி முயற்சி செய்த கே என் கே நகர் அணியினருக்கும் வெற்றி.